கடலூர் மத்திய சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே வந்த ரவுடி கண்ணபிரான் பாண்டியனை மற்றொரு வழக்கில் கைது செய்தனர் போலீசார். அண்மை செய்தியை பார்க்கிறோம். கடலூர் மத்திய சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே வந்த ரவுடி கண்ணபிரான் பாண்டியனை மற்றொரு வழக்கில் போலீசார் கைது செய்திருக்கின்றனர். கடலூர் மத்திய சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே வந்த ரவுடி கண்ணபிரானை மற்றொரு வழக்கில் போலீசார் கைது செய்திருக்கின்றனர். அண்மை செய்தியை பார்க்கிறோம். கண்ணபிரான் பாண்டியன் மீது கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடலூர் மத்திய சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே வந்த ரவுடி கண்ணபிரான் பாண்டியனை மற்றொரு வழக்கில் போலீசார் மீண்டும் கைது செய்திருக்கின்றனர். கடலூர் மத்திய சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே வந்த ரவுடி கண்ணபிரான் பாண்டியனை மற்றொரு வழக்கில் போலீசார் மீண்டும் கைது செய்திருக்கின்றனர். விவரங்களுடன் செய்தியாளர் லசிராஜா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் லசிராஜா, விவரங்கள்.
திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த கண்ணபிரான் பாண்டியன் என்பவர் தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கம் என்ற இயக்கத்தை நடத்தி வருகின்றார். பிரபல ரவுடியான இவர் மீது கொலை, கொள்ளை, கொள்ளை முயற்சி உள்ளிட்ட பல்வேறு குற்றவாளிகள் நிலுவையில் உள்ளன. இந்த நிலையில் கடந்த மாதம் திருச்சி ஜெயபுரம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் கத்தியை காட்டி வழிபறி செய்ததாக இவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்து திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர். திருச்சி மத்திய சிறையில் அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்ததாக தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து அவர் கடலூர் மத்திய சிறைக்கு மாற்றப்பட்டார். கடலூர் மத்திய சிறையில் இவர் இருந்து வந்த நிலையில் திருச்சி வழக்கில் இவருக்கு நேற்று ஜாமீன் கிடைத்தது. இன்று அவர் ஜாமீன் விடுதலையான நிலையில் அவரது ஆதரவாளர்கள் அவரை வரவேற்க சிறை வாசலில் திரண்டிருந்தனர். இவர் மீது திருநெல்வேலி தச்சநல்லூர் காவல் நிலையத்தில் வெடிகுண்டு வீசிய வழக்கில் இவரை கைது செய்ய தச்சநல்லூர் போலீசார் கடலூர் மத்திய சிறைக்கு வந்தனர். கண்ணபிரான் சிறையை விட்டு வெளியே வந்தவுடன் அவரை கைது செய்ய முயற்சி செய்தனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த அவரது ஆதரவாளர்கள் கைதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதன் பின்னர் போலீசார் அவரை கைது செய்து திருநெல்வேலிக்கு அழைத்துச் சென்றனர். ஆனால் காவல்துறை வாகனம் தொடர்ந்து கண்ணபிரான் ஆதரவாளர்கள் வாகனங்கள் பின் தொடர்ந்து வந்ததால் அதிர்ச்சி அடைந்த போலீசார் விருத்தாசலம் காவல் நிலையத்துக்கு பாதுகாப்பு கேட்டு தஞ்சமானதனால் அதன் பிறகு கடலூர் மாவட்ட காவல்துறை அணுகி கூடுதல் பாதுகாப்பு கேட்டதை தொடர்ந்து கடலூர் மாவட்டத்தில் இருந்து கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்ட நிலையில் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு கண்ணபிரான் திருநெல்வேலிக்கு அழைத்துச் செல்லப்பட்டார்.
லசிராஜா, விவரங்களுக்கு நன்றி.